எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட தவக்கால சிந்தனையாக இயேசுவோடு நேரத்தை ஜெபத்தில் செலவிடு என்ற தலைப்பிலே நாம் ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் அநேகரிடத்தில் கேட்கிற பொழுது, ஏன் நீங்க ஜெபம் பண்றதில்லைன்னு கேட்டா, பிரதர் உங்களை மாதிரி என்னாலெல்லாம் ஜெபிக்க முடியல. இந்த கருமையானவர்களே, ஆண்டவர் மற்றவர்களைப் போல நாம் ஜெபிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறதில்லை. அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் அவரோடு பேச வேண்டும், அவரோடு உறவாட வேண்டும் என்பதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். நீங்க மற்றவர்களைப் போல நீங்க ஜெபிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்பதில்லை. அநேக நேரங்களில் நாம் இந்த தவறைத்தான் செய்கிறோம். அடுத்ததாக நமக்கு பலர் முன்னிலை ஜெபிக்க ஒரு கூச்சம் இருக்கிறது. நாம் அதை பற்றி கவலைப்படாமல் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடியாக, நீ ஜெபிக்கிற பொழுது ஒரு தனி அறையில போய் கதவுகளை பூட்டி கொண்டு நீ ஜெபம் பண்ண என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். அப்படி நாம் தனி அறையில ஜெபித்து பழகிவிட்டோம் என்று சொன்னால் நாம் தைரியமாக மற்றவர்களோடு கூட சேர்ந்து நாம் ஜெபிக்க முடியும். இந்த கருமையானவர்களை, ஏன் நம்மளால ஜெபிக்க முடியலன்னா, அநேக நேரங்களில் நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதில்லை. அதனால நம்ம சோர்ந்து போறோம். எனக்கு ஜெபத்துக்கு பதிலே கிடைக்கல, நான் சும்மா ஜெபிச்சுட்டு இருக்கிறேன், அதனால பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் ஜெபிக்க வேண்டிய முறையிலே ஜெபிக்கிற பொழுது கட்டாயம் ஆண்டவர் பதில் கொடுப்பார். அதுல ஒரு மூன்று காரியங்களை நான் சொல்லுகிறேன். முதலாவது, நம்பிக்கை இல்லாமல் நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க முடியாது. ஆகவே நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். இரண்டாவது, நாம் ஆண்டவருடைய திருவுளத்தின்படி ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். மூன்றாவது, இயேசு என்கிற பெயரினாலே நாம் மன்றாட வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். ஆக இது போன்ற சில காரியங்களை நாம் கடைபிடித்து ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். அப்ப நம்ம இன்னும் அதிகமா நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நாம் ஜெபிக்க பழகிக் கொள்வோம். காரணம், நமக்கு பதில் கிடைக்கிறது. அப்ப நம்மளுடைய நம்பிக்கை இன்னும் பெருகும், இன்னும் ஜெபிக்க முடியும். நான் ஒரு சம்பவத்தை சொன்னால் உங்களுக்கு இது எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு ஒரு முறை ஒரு இடத்துல செய்தி கொடுக்கும்படி கேட்டார்கள். ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு முன்பே சொல்லிவிட்டார்கள். ஆனா நான் பாருங்க ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன், ஒரு பதிலும் வரவில்லை. எனக்கு ஒரே சங்கடமா போயிடுச்சு. இவ்வளவு நாளைக்கு முன்னாடியே சொல்லியும் ஏன் பதில் வரல? காரணம், நான் என்ன ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்னா, ஆண்டவரே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த இடத்துல நான் செய்தி கொடுக்க போகிறேன், ஆகவே ஒரு நல்ல செய்தியா கொடுங்க, இப்படிதான் கேட்டுட்டு இருந்தேனே ஒழிய ஆண்டவருடைய சித்தத்தை அவருடைய திருவுளத்தை நான் அறிந்து கொள்ளவில்லை. கடைசியில நாளைக்கு செய்தி கொடுக்கணும் அப்படின்ற வரைக்கும் எனக்கு ஒரு செய்தியும் வரல. கடைசியில அன்று இன்னைக்கு சாயந்தரம் நான் போய் செய்தி கொடுக்கணும். காலையில நான் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது நான் திரும்பவும் ஆண்டவரே ஒரு நல்ல செய்தி கொடுங்க, இதுதான் முதல் முறை நான் போய் செய்தி கொடுக்க போறேன்னு சொன்ன பொழுது ஆவியானவர் திட்டமாய் பேசினார்.
நீ நான் சொல்லுகிறதை போய் சொல்ல போகிறாயா, அல்லது உன் பெயருக்கு புகழுக்காக வேண்டி நீ சொல்ல போகிறாய் என்று. அப்ப நான் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி அவருடைய திருவுளத்திற்கு என்னை அர்ப்பணித்த பொழுது உடனடியாக நான் என்ன சொல்ல வேண்டும், நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று தெளிவாக ஆண்டவர் பதில் கொடுத்தார். பாருங்க, ஆண்டவருடைய திருவுளத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசுவின் பெயராலே நாம் ஜெபிக்கிற பொழுது, நம்பிக்கையோடு நாம் கேட்கிற பொழுது கட்டாயம் நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படும். அப்பொழுது நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவரோடு கூட உறவாட முடியும், ஆண்டவரோடு நேரத்தை செலவிடுவோம். ஆகவே நாம் இந்த நாளிலும் இதற்கான பலனை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்வோம். ஆமென்.